Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி ராஜமல்லி செடி எப்படி இருக்குது, புதுசாக எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ புதுசாக வந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முந்தா நேற்றுக்கு வந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். அதில் பாதி காஞ்சி போச்சு. பெரிய பூ பாருங்கள், எவ்வளோ பெரிய பூன்னு சூப்பராக தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வாடிருச்சு. நீ இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு மணி போல் தான் எடுக்கிறேன். ஆல்ரெடி இருக்கிற பட்டெல்லாம் வந்து நாளைக்கு தான் விரியும். பகலில் வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக எடுக்க முடியறதில்ல. இந்த பட்டெல்லாம் பாருங்கள், இது எவ்வளோ பெருசு விரிஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும், பெரிய பூவாக வரும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பூ வச்சோம்னா போதும். இந்த பட்டு இது இன்றைக்கி விரியும். செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு ரெண்டரை அடிக்கு சூப்பராக இருக்குது செடி, அருமையாக வந்திருக்கு ராஜமல்லி. அப்புறம் வந்து இந்த பக்கமும் இருக்கிறது எல்லாமே ராஜமல்லி தான். எல்லாமே பட் எடுத்திருக்கு. பட்டோட தான் வரும். இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். வெயில் காலத்தில் நம்ம வைக்க வேண்டிய செடி இந்த ராஜமல்லின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக வரும். நீங்கள் பாட்டில் வச்சாலும் சரி, தரையில் வச்சாலும் சரி, ரொம்ப அருமையாக பூ கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இப்போ பாட்டில் தாங்க எனக்கு வைக்கணும் அப்படின்னா குண்டு மல்லியெல்லாம் வச்சிங்கன்னா நமக்கு பத்து பூ பூத்துதுனாலும் ஒன்றும் பெருசாக தெரியாது, வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பூ பார்த்திங்கன்னா ரெண்டு பூ இருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து ரோஸ் வச்ச மாதிரி இருக்கும். ரெண்டு ரோஸு வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், அவ்வளோ பெருசாக பூக்கும் இந்த ராஜமல்லி. ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். அதனால் பெருசாக ஃபெர்டிலைசிங் தேவையில்லை. பூ பூக்க பூக்க நீங்கள் அந்த இலைகளை மட்டும் கட் பண்ணி விட்டிங்கனாவே போதும், திரும்ப திரும்ப எடுத்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப அடர்த்தியாக பூக்கும். நீங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா மட்டும் எப்பவும் போல் நம்ம ஃபெர்டிலைசிங் கொடுக்குறத நீங்கள் கொடுத்துடலாம். மற்றபடி வந்து பெருசாக இதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. ஒன்றும் பூச்சி தாக்குதல்லாம் அவ்வளோ வர்றதில்ல. நல்லா பூக்குது, ரொம்ப அருமையாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. தரையில் வச்சிட்டிங்கன்னா நல்ல வெயில்லையே வைக்கலாம். வச்சிங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய செடியாக வந்துடுது. செடி முழுக்க பூ. இந்த மாதிரி மொக்கில் பறித்து கட்டிட்டோம் அப்படின்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறவங்களாம் வந்து இது என்ன செடி அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் மீனமிலம், பஞ்சகவ்யம் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கனாவே போதும், நல்லா வரும். எல்லா ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் கொஞ்சம் பூ எடுக்க வைக்கும். அதெல்லாம் வெயிலுக்கு பயப்பட வேண்டியதில்லை இந்த செடியை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.